அடக்கம்பட்டியை சேர்ந்த பாலாஜி எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கால் மடக்கி உட்கார்ந்தா நல்லா எந்திரிவாங்க. உட்காந்தா நல்லா இருக்கும். கால் மடக்கி அந்த ரெண்டு குழந்தை
வாடுபட்டியை சேர்ந்த அருள் முருகன் எங்க இருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வாங்க. மீண்டும் ஒரு முறை அப்படுத்துகிறோம். வாடுபட்டியை சேர்ந்த அருள் முருகன் எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த காப்பு கட்ட பக்தர்கள் எல்லாம் வெகு சீக்கிரமாக கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுடைய பொருட்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் பத்திரமாக கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருடர் இருக்கு. வெளியூர்ல இருந்து வர்ற சாமியை விட அடக்கம்பட்டியை சேர்ந்த பாலாஜி எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கால் மடக்கி உட்கார்ந்தா நல்லா எந்திரிவாங்க. உட்காந்தா நல்லா இருக்கும். கால் மடக்கி அந்த ரெண்டு குழந்தை.
வாடுபட்டியை சேர்ந்த அருள் முருகன் எங்க இருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வாங்க. மீண்டும் ஒரு முறை அப்படுத்துகிறோம். வாடுபட்டியை சேர்ந்த அருள் முருகன் எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த காப்பு கட்ட பக்தர்கள் எல்லாம் வெகு சீக்கிரமாக கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுடைய பொருட்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் பத்திரமாக கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருநர்
எங்க மேல போயிட்டானா? ஏய் போயிட்டு வாடா டக்குன்னு. ஏய் ஓடுறா. ஏய் போயிட்டு வாடா. போடா என்ன போடா. ஏய் போயிட்டு வாடா, கரெக்டா இருக்கா? கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சுடா, போயிட்டு வாடா. ஏய் போயிட்டு வாடா.
சக்கரவர்த்தியை சேர்ந்த பாண்டி மீனா,
போடா. டேய் போயிட்டு வாடா.
பாண்டி மீனா எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நாடகம் படைக்கவங்க.
போ போடா. டேய் ஓடுறா.
ஹலோ, பைலட் மகன் அழகு மகன் ரங்கசாமி எங்க இருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு பின்னால வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போயிட்டு வாடா.
மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கிறோம். ரங்கசாமி எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக கோயிலுக்கு பின்னால வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டேய்
வரமாட்டேன், வா வெளியே வா.
கொஞ்சம் தள்ளிக்கங்க, கொஞ்சம் தள்ளிக்கங்க.
ஏடா நிம்பால சொல்லாம லேட் ஆகும், நான் எடுத்துட்டு மறந்து வந்துட்டேன். ஜி ஏய் நாளை போயிட்டானா? டேய் நான் போயிட்டேன், எடுத்துட்டு இருக்கேன்.
காரகுளத்தை சேர்ந்த சின்ன பொட்டு சுமதி, ஒரு சின்ன பையன் உங்களை தேடி வந்திருக்கேன். நாடக வேலையில இருக்கேன், வந்து கூட்டிட்டு போங்க.
டேய் போய் எடுத்துட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
பண்ணப்பட்டியை சேர்ந்த மகேஷ் சுரேஷ் இருவரும் உங்களை தேடி வந்திருக்காரு, வெகு சீக்கிரமாக வாங்க.
ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் தாண்டி வந்தோம்டா. ஏய் நடாலே போடா.
பொறுமையா அரை மணி நடந்து வர வேண்டியதெல்லாம்
நான் சின்ன இறங்கியாச்சா? ஏய் அவனை போயிட்டு வர சொல்றா, டக்குன்னு முடிய போறா.
ஹலோ
போன போன போ, கும்பல்ல போய் கும்பல்ல போ, ஓடு ஓடு ஓடு. தெக்காசி வா.
ஹலோ, இந்த டீ கடைகிட்ட வந்து ஒரு சாவை கட்டுப்பட்டு இருந்தாங்களா?
சாவலை காண கோழியை காணோம்னு இருக்காங்க.
யார் அவுத்துட்டு போயிட்டாங்களா இல்ல அவுத்துட்டு ஓடிடுச்சான்னு தெரியல. அப்படி அவுத்துருந்தாங்க யாரா இருந்தாலும் கொண்டாந்து கொடுத்துருங்க. இந்த காப்பு கட்ட பக்தர்கள் வெகு சீக்கிரமாக வாங்க. ஐயாவளத்தில் இருக்க காப்பு கட்ட பக்தர்கள் வெகு சீக்கிரமாக கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ வரேன்
சரி அப்படி இப்படியே எடுத்துட்டே இரு.
ஹலோ, பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுடைய பொருட்கள் எல்லாம் பத்திரமாக பார்த்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஒருத்தன் போட்டோ எடுங்கடா.
வருவான் பாரு இப்ப.
அவன் அழுகுறியா?
வாழ சத்துன்னு அடிச்சுட்டு. டேய் பிரியா வாழங்கடா. இல்ல உன்னோட கூட்டிட்டு போனியா? பொங்கல் வைக்க வருதா? பொங்கல் வைக்க வருதா? எதுக்கு போனோம்?
வரானா? ஆளை காணா. காண கேட்டு வராரோ?
ஏய் நீ போய் திரும்ப வாடா. காலை வேக வைக்கலான்னு பாக்குறேன், நீ போடா பொறுமையா
மெடிக்கலை சேர்ந்த கிட்டி எங்க நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சென்டர்ல நடந்து வாடா போய் நீ.
காப்பு கட்ட பக்தர்கள் ஐயாவளத்தில் இருந்தாங்க வெகு சீக்கிரமாக கோயிலுக்காக. மீண்டும் ஒரு முறை ஆபத்துக்கிறோம். காப்பு கட்டின பக்தர்கள் ஐயாவளத்தில் இருந்தாங்க வெகு சீக்கிரமாக வாங்க.
ஒருத்தன் வர்றேன்னா
ஏய் என்னப்பா சின்ன கையை வலிக்குதுப்பா. சரி கட் பண்ணிட்டு அப்புறம் வரேன் பிடிச்சிருவோம் கரெக்டா? இங்க வராது ஆளே கொஞ்சம் கண்ணு கட்டு தூரம் காணப்பா. கட் பண்ணி வச்சுக்குவோம். அப்படியே இருக்கட்டும்.
வர்றானா இல்லையாடா?
டேய் எடுத்துட்டு வாங்கடா போண்டா.
எங்கடா அவன்? அது அப்படியே எஸ்ஐ தானா? வர்றாங்களா? வர்றாரா இல்லையாடா? ஏய் செல்லே சூடாச்சு. பின்னாடி போட்டு பாரு, கவர் போட்டு பாரு.
போய் எடுங்க. இல்ல மாப்ள, இல்ல பங்காளி, அது அந்த ஹீட்டு பங்காளி.
அதான் சொல்றேன்.
செல்ல தட்டினா அதுக்குள்ள இப்ப விழுவுமா விழுவாதாடா?
தட்டி பாரு, முடிஞ்சா தட்டி பாரு, அந்த செல்ல தட்டி பாரு.
ஆ விழுவலைனா
நான் விழுவுங்கிறேன். நான் வந்து செல்ல கொடுத்தாரு.
இடையூரை சேர்ந்த பாக்கியலட்சுமி எங்க இருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அழைக்கிறான்டா. வெளியே வாடா.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு,
நாளைக்கு டிவியில போட்டுக்கப்ப உட்காந்து பாருங்க.
உங்களுடைய பொருட்களை கவனமாக பத்திரமாக பார்த்துக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னாக்க திருடர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கடா? டேய் கண்ணு கலங்குதுடா. இந்த அக்கா நடந்து வராங்க. இந்த முடிச்சு முடிச்சு
கிழவச்சிப்பட்டி பொன்னர் எங்க இருந்தாலும் வெகு சீக்கிரமாக உங்க வண்டி நிற்கிற இடத்துக்கு போகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாடா. ஏ கருப்பா, இங்க வா. ஏடா சரியா
ஆத்துப்பட்டியை சேர்ந்த அன்னலட்சுமி எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போமா. வாங்க போலாம்.
கோட்டைப்பட்டியை சேர்ந்த கணேசன் எங்க இருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வாங்க.
ஏய் வாடா. ஏய் கிளம்பு கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு. போட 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 போட. ஏய் தள்ளுங்கடா.
இல்ல
முன்னாடி நிக்கிறவன் உட்காருங்க, அவங்க பாக்கணும்ல, பாக்குறேங்கிறாள் அவங்க.